ஹே கைஸ், நாம் இந்த வீடியோவில் டென்த்து சோசியலில் சிக்ஸ்த் லெசன் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஃபிஃப்த் லெசன் பார்த்தோம்னா அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ முடிச்சுட்டு போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் லெசன்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். எயிட்டீன் ஃபிஃப்டி ஒனில் ஃபர்துன்ஜி நவ்ரோஜி அப்படிங்கிறவர் ஒரு அமைப்பை நிறுவியிருந்தார். அந்த அமைப்பு பேர் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லெசனில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகள் தான் பார்க்க போகிறோம். பிரெஞ்சு படைகளையும் அதோடு தோழமை கொண்டிருந்த இந்திய ஆட்சியாளர்களையும் மூன்று கர்நாடக போர்களில் பிரிட்டிஷ் ஜெயிச்சதுக்கப்புறம் பிரிட்டிஷோட அதிகாரத்தையும் செல்வாக்கையும் எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பித்தது. நாடு பிடிக்கும் அவர்களோட நோக்கத்துக்கு முதல் எதிர்வினை யார்கிட்டேருந்து வந்ததுன்னா, திருநெல்வேலி பகுதியில் நெற்கட்டும் செவலை ஆட்சி புரிந்த புலித்தேவரிடமிருந்து தான் வந்தது. அவரை தொடர்ந்து வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை போன்ற தமிழகத்தின் பிற பகுதிகளை ஆட்சி புரிந்து வந்தவரும் பிரிட்டிஷை எதிர்த்தாங்க. எயிட்டீன் not சிக்ஸில் வேலூர் புரட்சி நடந்தது. பாளையங்களும் பாளையக்காரர்களும். பாளையம் என்ற சொல் வந்து ஒரு பகுதியையோ ஒரு இராணுவ முகமையையோ அல்லது ஒரு சிற்றரசையோ குறிப்பதாகும். பிரிட்டிஷ் வந்து இவங்களை பாலிகர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதோட தமிழ் மீனிங் என்ன அப்படின்னா, இறையாண்மை கொண்ட ஒரு பேரரசுக்கு கப்பம் கட்டும் குறுநில அரசை குறிக்கிறது தான் பாலிகர் அப்படிங்கிற வேர்டு. இந்த பாளையக்காரர் முறை முதன் முதல்ல எங்கே அறிமுகப்படுத்தினாங்கன்னா, வாரங்கல்லை ஆட்சி செய்த பிரதாபருத்திரனோட ஆட்சி காலத்தில் காகதிய அரசால் பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இது தமிழ்நாட்டில் யார் கொண்டாந்தாங்க அப்படின்னா, மதுரை நாயக்கராக ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி நைனில் பதவியேற்ற விஸ்வநாத நாயக்கர் அப்படிங்கிறவர், அவரோட அமைச்சரான அரியநாதர் அவரோட உதவியோட பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியிருக்காரு. பரம்பரை பரம்பரையாக எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் இருந்திருக்காங்க. பாளையக்காரர்களோட டியூட்டிஸ்லாம் என்னென்ன அப்படின்னா, வரி வசூலிப்பது, நிலங்களை நிர்வகிப்பது, வழக்குகளை விசாரிப்பது, சட்ட ஒழுங்கை பாதுகாப்பது அப்படின்னு இது எல்லாத்துலேயும் அவங்களால தன்னிச்சையாக செயல்பட முடிந்தது. காவல் காக்கும் கடமை வந்து படிக்காவல் என்றும் அரசு காவல் என்றும் அழைக்கப்பட்டது. பாளையக்காரர் முறை நிறுவப்பட்டதிலிருந்து இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக, அதாவது பிரிட்டிஷ் இந்தியாவை அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர வரைக்கும் இந்த முறை நடைமுறையில் இருந்திருக்கு. அந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்களில் வந்து கிழக்கு பாளையங்களும் மேற்கு பாளையங்களும் முக்கியத்துவம் பெற்றவையாக கருதப்பட்டது. கிழக்கில் அமையப்பெற்ற பாளையங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா, சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கில் அமையப்பெற்ற பாளையங்கள்லாம் என்னென்ன அப்படின்னா, ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். அடுத்து பாளையக்காரர்களின் புரட்சி seventeen fifty five to seventeen sixty seven வரைக்கும் புலித்தேவர் வந்து பிரிட்டிஷை எதிர்த்திருக்காரு.
கர்னல் ஹெரானோட தலைமையில் கம்பெனியோட படை ஒன்றை அழைச்சிக்கிட்டு மார்ச் செவன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல மாஃபூஸ் கான் அப்படிங்கிறவர் திருநெல்வேலிக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாரு. இந்த மாஃபூஸ் கான் யார் அப்படின்னா அப்போதைக்கு ஆற்காடு நவாப்பாக இருந்த முகமது அலி கான் அப்படிங்கிறவரோட சகோதரர் தான் அவர். மதுரையை வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. கம்பெனிக்கு கீழ்ப்படிய மறுத்து வந்த புலித்தேவரை கட்டுப்படுத்த சொல்லி ஹெரானுக்கு ஆர்டர் வந்து இருக்குது. ஆனால் இவர் வந்து பீரங்கிகளோட தேவையும் படை வீரர்களுக்கு ஊதியம் உள்ளிட்ட காரணங்களை காட்டி ஹெரான் வந்து மதுரைக்கு பின்வாங்கிடுறாரு. அதனால் கோபமடைந்த கம்பெனி நிர்வாகம் வந்து அவரை திரும்ப அழைத்ததோடு பணி நீக்கம் செஞ்சிடறாங்க. நவாப் சந்தா சாஹிப்பின் முகவர்கள் யார் யாருன்னா மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் அப்படிங்கிற மூணு பத்தானி அதிகாரிகள் இருந்திருக்காங்க. இவங்க மூணு பேர்த்தோடையும் புலித்தேவர் வந்து ஒரு நட்புறவை மேற்கொண்டிருக்காரு. புலித்தேவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிடுறதுக்காக பாளையக்காரர்கள் கூட்டமைப்பு ஒன்றை ஏற்படுத்தியிருந்தார். சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி இந்த மூன்று பாளையங்களும் கூட்டமைப்பில் இணையலை. ராமநாதபுரம், புதுக்கோட்டை மன்னர்கள் வந்து பிரிட்டிஷ்க்கு ஆதரவு கொடுத்தாங்க. ஃப்ரெஞ்சுக்கிட்டேயும் ஹைதர் அலிக்கிட்டேயும் புலித்தேவர் உதவி கேட்டிருந்தார். ஆனால் மராத்தியர்களோடு ஹைதர் அலி போரிட்டு கொண்டிருந்ததுனால அவரால் புலித்தேவருக்கு ஹெல்ப் பண்ண முடியலை. அடுத்து களக்காடு போர். கம்பெனியோட ஆயிரம் சிப்பாய்களோட சேர்த்து நவாபால் அனுப்பப்பட்ட அறுநூறுக்கு மேற்பட்ட வீரர்களையும் வந்து மாஃபூஸ் கான் பெற்றிருக்காரு. இந்த பக்கம் திருவிதாங்கூரோட ரெண்டாயிரம் வீரர்களை வந்து புலித்தேவர் தன் படையில் இணைத்துக்கிறாரு. களக்காட்டில் நடைபெற்ற போரில் வந்து மாஃபூஸ் கான் படைகள் தோற்கடிக்கப்பட்டு புலித்தேவர் வின் பண்ணிடுறாரு. களக்காடு போரில் தோற்றதுக்கப்புறம் திரும்பவும் பிரிட்டிஷால் அனுப்பப்பட்டவர் தான் வந்து யூசுப் கான். இவர் வந்து கான் சாஹிப் என்றும் மதம் மாறுறதுக்கு முன்னாடி மருதநாயகம் என்றும் அழைக்கப்பட்டவர். பிரெஞ்சு படைகளோடு ஒரு புறமும் ஹைதர் அலி மற்றும் மராத்தியர்களோடு மறுபுறமும் ஆங்கிலேயர்கள் போரிட்டு கொண்டிருந்ததுனால பீரங்கி படைகள் வந்து செப்டம்பர் செவன்டீன் சிக்ஸ்டியில் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் யூசுப் கான் நெற்கட்டும் செவலில் உள்ள கோட்டையை முற்றுகையிடுவதற்காக தாக்குதல் நடத்தினார். அந்த தாக்குதல் ரெண்டு மாதங்கள் நீடித்தது. கடைசியாக செவன்டீன் சிக்ஸ்டி ஒனில் பூலித்தேவரோட மூன்று முக்கிய கோட்டைகள் எது எதுன்னா நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். இந்த மூணு கோட்டைகளும் யூசுப் கானோட கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. பாண்டிச்சேரியை வந்து பிரிட்டிஷ் கைப்பற்றிடுவாங்க. அதனால் ஃப்ரெஞ்சோட உதவி கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பாளையக்காரர்களோட ஒற்றுமை வந்து உடைய தொடங்கிருச்சு. திருவிதாங்கூர், சேத்தூர், ஊத்துமலை மற்றும் சுரண்டை ஆகிய பாளையங்கள்லாம் வந்து பிரிட்டிஷ்க்கு அவங்களோட ஆதரவை அளிக்க தொடங்கிட்டாங்க.
தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோட பேச்சுவார்த்தை நடத்தியதுக்காக யூசுப் கானை வந்து தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்டு செவன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் தூக்கிலிட்டுட்டாங்க. யூசுப் கான் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பூலித்தேவர் வந்து திரும்ப செவன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் நெற்கட்டும் செவலை வந்து கைப்பற்றிடுறாரு. இருந்தாலும் செவன்டீன் சிக்ஸ்டி செவனில் கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவரால் தோற்கடிக்கப்பட்டார். தப்பிச் சென்று அவர் நாடிழந்த நிலையிலே உயிரிழந்தார். பெல் அடித்தா புலி ஓடிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பூலித்தேவரோட படைப்பிரிவுகளில் ஒருதுக்கு தலைமையேற்றிருந்தவர் தான் ஒண்டி வீரன். அடுத்து வேலு நாச்சியார். இவங்களோட காலம் seventeen thirty to seventeen ninety six. ராமநாதபுரத்தோட அரசரான செல்லமுத்து சேதுபதிக்கு ஒரே பெண் வாரிசாக வேலுநாச்சியார் பிறக்கிறாங்க. இவங்க வளரி, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலைகள்லையும் போர்க்கருவிகளை பயன்படுத்துறதுக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டு வளர்க்கப்படுறாங்க. ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது போன்ற மொழிகளில் வல்லமை பெற்றிருந்ததோடு குதிரையேற்றத்திலையும் திறமையாக விளங்கினாங்க. இவங்களோட பதினாறு வயசில் சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்களோட பொண்ணு பேர் வெள்ளச்சி நாச்சியார். செவன்டீன் செவன்ட்டி டூவில் ஆற்காட்டு நவாபும் லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் தலைமையில் கம்பெனியோட படையும் இணைந்து காளையார் கோயில் கோட்டையை தாக்குறாங்க. அந்த போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்படுறாரு. வேலுநாச்சியாரும் அவங்களோட மகளும் தப்பிச் சென்று கோபால நாயக்கரோட பாதுகாப்பில் திண்டுக்கல் அருகே இருந்த விருப்பாட்சியில் எட்டு ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. தாண்டவராயர் அப்படிங்கிறவர் யாருன்னா வேலுநாச்சியாரோட அமைச்சர் தான். அவர் வந்து ஹைதர் அலிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருப்பாங்க. ஆங்கிலேயரை தோற்கடிக்கிறதுக்காக ஐயாயிரம் காலாட்படைகளையும் ஐயாயிரம் குதிரைப்படைகளையும் அனுப்பும்படி அவர் அந்த லெட்டரில் எழுதியிருப்பார். வேலுநாச்சியாரும் ஹைதர் அலிக்கு ஒரு லெட்டர் எழுதியிருப்பாங்க. அந்த லெட்டரில் அவங்களுக்கும் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்து வியந்த ஹைதர் அலி திண்டுக்கல் கோட்டையோட படைத்தலைவரான சையத்திடம் அவருக்கு வேண்டிய இராணுவ உதவிகளை வழங்குமாறு ஆணையிட்டிருக்காரு. கோபால நாயக்கரை தலைவராக கொண்ட திண்டுக்கல் கூட்டமைப்பு ஒன்று இருந்திருக்கு. அதில் யார் யார் இருந்தாங்கன்னா மணப்பாறையின் லட்சுமி நாயக்கரும் தேவதானப்பட்டியோட பூஜை நாயக்கரும் இருந்திருக்காங்க. கோயம்புத்தூரை மையமாக கொண்டு பிரிட்டிஷை எதிர்த்தவர் தான் இந்த கோபால நாயக்கர். பிரிட்டிஷ் படைகளால் எயிட்டீன் not ஒனில் அவர் தோற்கடிக்கப்பட்டார். சிவகங்கை மீட்ட ஆண்டு வந்து செவன்டீன் எயிட்டியில் அவங்க மீட்டிருப்பாங்க. மருது சகோதரர்களோட உதவியால் அவர் அரசியாக முடிசூட்டி கொண்டாங்க. பெண்கள் படைப்பிரிவை தலைமையேற்றிருந்தவங்க தான் குயிலி. இவங்க தனக்குத்தானே நெருப்பு வைத்துக்கொண்டு ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்குக்குள் சென்று எல்லா தளவாடங்களையும் அழித்தாங்க. இந்த உடையாள் அப்படிங்கிறவங்க யாருன்னா குயிலி பற்றி உளவு கூற மறுத்ததால் கொல்லப்பட்ட மேய்த்தல் தொழில் புரிந்தவங்க தான் அவங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மன் அவரோட கழகம் seventeen ninety to seventeen ninety nine. இவரோட அப்பா பேர் ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன். பாஞ்சாலங்குறிச்சியோட பாளையக்காரராக இவரோட முப்பதாவது வயசில் பொறுப்பேற்கிறாரு. ஜேம்ஸ் லண்டன் மற்றும் காலின் ஜாக்சன் அப்படிங்கிறவங்க இவர் அமைதியை விரும்பும் மனம் கொண்டவராகவே நினச்சாங்க. செவன்டீன் எயிட்டி ஒனில் கம்பெனியோட நவாப் வந்து ஒரு உடன்படிக்கை போட்டிருப்பாங்க. மைசூரோட திப்பு சுல்தானும் ஆற்காடு நவாப்பும் போர் புரிந்து கொண்டிருந்த போது கர்நாடக பகுதிகளில் வரி மேலாண்மையும் நிர்வாகமும் கம்பெனியின் முழு கட்டுப்பாட்டின் கீழ் சென்றுருச்சு. அப்படி வசூலிக்கப்படுற வரியில் ஆறில் ஒரு பங்கு வந்து நவாபுக்கும் நவாபோட ஃபேமிலிக்கும் போயிடும். பாளையக்காரர்கள்ட்டேருந்து வரியை வசூலிப்பதற்காக கம்பெனி கலெக்டர்ஸை நியமித்தாங்க. கலெக்டர்ஸ் என்ன பண்ணாங்கன்னா பாளையக்காரர்களை அவமானப்படுத்தியதோடு வரியை வசூலிப்பதற்காக படைகளையும் அனுப்புனாங்க. செவன்டீன் நைன்டி எயிட்டில் கட்டபொம்மன்ட்டேருந்து வசூலிக்க வேண்டிய நிலுவையானது எவ்வளோ இருந்ததுன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து பகோடாக்களாக இருந்தது. அந்த வரியை வசூலிப்பதற்காக ஜாக்சன் அப்படிங்கிற கர்வமுள்ள ஆட்சியர் இராணுவத்தை அனுப்ப ட்ரை பண்ணார். ஆனால் மெட்ராஸ் அரசாங்கம் அதுக்கு அனுமதி அளிக்கலை. செவன்டீன் நைன்டி எயிட்டில் ஆகஸ்ட் எயிட்டீன் அன்னைக்கு ராமநாதபுரத்தில் வந்து தன்னை பார்க்க சொல்லி கட்டபொம்மனுக்கு அவர் ஆணை பிறப்பித்தார். ஆனால் கட்டபொம்மன் பார்க்க ட்ரை பண்ணப்பையும் பார்க்க முடியல. குற்றாலம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் ட்ரை பண்ணியிருப்பார் பார்க்க. ஆனால் ஜாக்சன் வந்து அவரை சந்திக்க மறுத்தார். இறுதியாக செவன்டீன் நைன்டி எயிட்டில் செப்டம்பர் நைன்டீன் அன்னைக்கு கட்டபொம்மன் ராமநாதபுரத்தில் ஜாக்சனை சந்தித்தார். ஆணவத்தின் மொத்த உருவமாக திகழ்ந்த ஜாக்சனின் முன்பு கட்டபொம்மன் மூன்று மணி நேரம் நிற்க வைக்கப்பட்டார். ஆபத்தை உணர்ந்த கட்டபொம்மன் அவரோட அமைச்சரான சிவசுப்பிரமணியனாரோட தப்பிச் செல்ல முயன்றார். உடனே ஊமைதுரை அவரோட ஆள்களோட கோட்டைக்குள்ளே நுழைந்து கட்டபொம்மன் தப்ப உதவினார். அந்த ராமநாதபுரம் கோட்டை வாசலில் நடந்த மோதலில் லெப்டினன்ட் கிளார்க் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டார். சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். திரும்பவும் பாஞ்சாலங்குறிச்சிக்கு போயிட்டு ஜாக்சன் அவரை எப்படிலாம் அவமானப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஆட்சிக்குழுவுக்கு தெரியப்படுத்தினார். அந்த ஆட்சிக்குழுவில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா William Brown, William Oram, John Casamajor. அந்த ஆட்சிக்குழு கட்டபொம்மன் ஆஜராகும்படி சொல்லியிருப்பாங்க. இதுக்கிடையில் சிவசுப்பிரமணியனாரை சிறையிலிருந்து விடுவித்தும் கலெக்டர் ஜாக்சனை பணியிடை நீக்கம் செய்தும் ஆளுநர் எட்வர்ட் கிளைவ் உத்தரவிட்டிருப்பார்.
Seventeen ninety eight December fifteen அன்னைக்கு கட்டபொம்மன் ஆஜராகி ராமநாதபுரத்தில் நிகழ்ந்ததை விளக்கினார். கட்டபொம்மன் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி குழு முடிவு செஞ்சு ஜாக்சனை நிரந்தர பணி நீக்கம் செஞ்சாங்க. அவரோட இடத்துல எஸ்ஆர் லூசிங்டன் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டார். கட்டபொம்மன் நிலுவைத் தொகையில் ஆயிரத்தி ஐம்பது பகோடா நீங்களாக பேலன்ஸ் இருந்த ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பது பகோடாவை செலுத்தினார். திண்டுக்கல்லோட கோபால நாயக்கர், ஆனைமலையோட யதுல் நாயக்கர் போன்ற பக்கத்தில் இருந்த பாளையங்கள் எல்லாம் உள்ளடக்கி தென்னிந்திய கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி சிவகங்கையோட மருதுபாண்டியர் ஏற்படுத்தினாங்க. இந்த கூட்டமைப்பு கட்டபொம்மனோட ஆர்வத்தை தூண்டுனுச்சு. அந்த கூட்டமைப்பில் கட்டபொம்மனும் சேர்ந்திருப்பார். சிவகிரி பாளையக்காரர் வந்து இந்த கூட்டமைப்புலையும் சேராமல் தான் இருந்திருப்பாங்க. கட்டபொம்மன் வந்து அவரோட செல்வாக்கை பயன்படுத்தி சிவகிரி பாளையக்காரரை தங்களோட இணைக்க முயன்றார். ஆனால் அவர் அதுக்கு மறுத்ததுனால சிவகிரியை நோக்கி கட்டபொம்மன் படையெடுத்தார். சிவகிரி பாளையக்காரர் பிரிட்டிஷ்க்கு கப்பம் கட்டி வந்ததுனால பிரிட்டிஷ் என்ன நினச்சாங்கன்னா, இது அவங்களுக்கான சவாலாக நினச்சி கம்பெனியோட படையை திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டது. செவன்டீன் நைன்டி நைனில் மெட்ராஸில் இருந்த வெல்லஸ்லி திருச்சி, தஞ்சாவூர், மதுரையில் இருந்த படைகளெல்லாம் வந்து திருநெல்வேலி நோக்கி செல்ல உத்தரவிட்டார். அந்த படைகளுக்கு தலைமையேற்றவர் யாருன்னா மேஜர் பானர்மேன். அவர் செவன்டீன் நைன்டி நைன் செப்டம்பர் ஒன்று அன்னைக்கு கட்டபொம்மனை சரணடைய சொல்லியிருப்பார். அதுக்கு கீழ்ப்படிய மறுத்ததுனால மேஜர் பானர்மேன் கோட்டையை தாக்குறாரு. செப்டம்பர் அஞ்சு அன்னைக்கு முழு படைகளையும் வந்து பாஞ்சாலங்குறிச்சியில் நிறுத்தினார். பானர்மேன் ராமலிங்கர் அப்படிங்கிறவரை தூது அனுப்பி கட்டபொம்மனை சரணடைய சொல்லி மறுபடியும் சொல்லியிருக்காரு. கட்டபொம்மன் அதையும் மறுத்தார். கோட்டையோட ரகசியங்கள் எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு வந்து ராமலிங்கர் பானர்மேன்ட்ட சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதை வச்சு பானர்மேன் பிளான் போட்டார். கோலார்பட்டியில் நடைபெற்ற மோதலில் சிவசுப்பிரமணியனார் கைது செய்யப்படுறாரு. ஆனால் கட்டபொம்மன் தப்பிச்சிடுறாரு. தப்பிச்சு எங்கே போகிறாருன்னா புதுக்கோட்டைக்கு போயிடுறாரு. எட்டயபுரம் மற்றும் புதுக்கோட்டை அரசர்களால் துரோகம் இழைக்கப்பட்டு கடைசியாக கட்டபொம்மன் பிடிபடுறாரு. சிவசுப்பிரமணியார் வந்து நாகலாபுரத்தில் செப்டம்பர் தேர்ட்டீன் அன்னைக்கு தூக்கிலிடப்படுறாங்க. மூணு நாள் கழித்து செப்டம்பர் சிக்ஸ்டீன் அன்னைக்கு சக பாளையக்காரர்களோட முன்னிலையில் கட்டபொம்மன் தூக்கிலிடப்படுறாரு. அடுத்து மருது சகோதரர்கள். இவங்க ரெண்டு பேருமே சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரோட படைத்தளபதிகள் தான். கட்டபொம்மன் இறந்ததுக்கப்புறம் அவரோட சகோதரரான ஊமைதுரையோடு இணைந்து பணியாற்றினாங்க. நவாபுக்கு சொந்தமான களஞ்சியங்களை கொள்ளையிட்டதோடு கம்பெனியின் படைகளுக்கு பெரும் சேதத்தை இவங்க ஏற்படுத்தினாங்க.
மருது சகோதரர்களின் கலகம் eighteen hundred to eighteen nought one. கட்டபொம்மனோட கலகம் செவன்டீன் நைன்டி நைனில் ஒடுக்கப்பட்டதுக்கப்புறம் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடில் மீண்டும் கலகம் வெடித்தது. பிரிட்டிஷாரோட குறிப்புகளில் இது இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த போர் வந்து ஒரு கூட்டமைப்பால் நடத்தப்பட்டது. அந்த கூட்டமைப்பில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா, மருது பாண்டியர், திண்டுக்கலோட கோபால நாயக்கர், மலபாரின் கேரளவர்மா, மைசூரின் கிருஷ்ணப்பா மற்றும் தூண்டாஜி அப்படிங்கிறவங்களால வழி நடத்தப்பட்டது. கோயம்புத்தூர், சத்தியமங்கலம் மற்றும் தாராபுரம் இந்த பகுதிகளோட பாளையக்காரர்கள்லாம் பிடிக்கப்பட்டு தூக்கிலிடப்பட்டாங்க. கட்டபொம்மனோட சகோதரர்களான ஊமைதுரையும் செவத்தையாவும் பிப்ரவரி எயிட்டீன் not ஒனில் பாளையங்கோட்டை சிறையிலேருந்து தப்பிச்சு கமுதியில் பதுங்கியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட சின்ன மருது இவரோட தலைமையிடமான சிறுவயலுக்கு அவங்க ரெண்டு பேர்த்தையும் அழைச்சிட்டு வந்தார். மிக விரைவாகவே பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை மீண்டும் கட்டி முடிக்கப்பட்டது. காலின் மெக்காலேவோட தலைமையில் பிரிட்டிஷ் படைகள் ஏப்ரல் மாதம் மறுபடியும் கோட்டையை முற்றுகையிடுறாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் மருது சகோதரர்கள்ட்ட அடைக்கலம் புகுந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒப்படைக்க சொல்லி மருது சகோதரர்கள் வலியுறுத்தப்படுறாங்க. ஆனால் ஒப்படைக்க மறுத்ததுனால கர்னல் அக்னியூ, கர்னல் இன்னஸ் இவங்க ரெண்டு பேரும் சிவகங்கை நோக்கி படையெடுத்து சென்றாங்க. ஜூன் மாதம் எயிட்டீன் not ஒனில் மருது சகோதரர்கள் ஒரு பிரகடனத்தை வெளியிடுறாங்க. இதுதான் வந்து திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை எங்கெங்கெல்லாம் ஒட்டினாங்க அப்படின்னா, திருச்சியில் அமைந்திருந்த நவாபோட கோட்டையோட முன் சுவரிலும் ஸ்ரீரங்கம் கோவிலோட சுற்றுச்சுவர்லையும் இந்த திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை ஒட்டப்பட்டது. சின்ன மருது ஏறத்தாழ இருபதாயிரம் ஆட்களை பிரிட்டிஷ்க்கு எதிராக திரட்டியிருந்தார். புதுக்கோட்டை, எட்டயபுரம் மற்றும் தஞ்சாவூரோட அரசர்கள் பிரிட்டிஷ்க்கு அவங்களோட ஆதரவை கொடுத்தாங்க. எயிட்டீன் not ஒனில் தஞ்சாவூர்லேயும் திருச்சிலையும் இருந்த கலகக்காரர்களை தாக்குனாங்க. கலகக்காரர்கள் பிரான்மலையிலையும் காளையார் கோயில்லையும் தஞ்சம் புகுந்தாங்க. அவர்கள் பிரிட்டிஷ் படைகளால் மீண்டும் தோற்கடிக்கப்பட்டாங்க. ராமநாதபுரத்துக்கு பக்கத்தில் இருந்த திருப்பத்தூர் கோட்டையில் eighteen nought one October twenty four அன்னைக்கு மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டாங்க. ஊமைதுரையும் செவத்தையாவும் பிடிக்கப்பட்டு எயிட்டீன் not ஒனில் நவம்பர் சிக்ஸ்டீன் அன்னைக்கு பாஞ்சாலங்குறிச்சியில் தலை துண்டிக்கப்பட்டாங்க. கலகக்காரர்கள் எழுபத்தி மூணு பேர் பிடிக்கப்பட்டு மலேயாவுக்கும் பினாங்கியருக்கும் நாடு கடத்தப்பட்டாங்க. மருது சகோதரர்களின் கலகம் தென்னிந்திய புரட்சி அப்படின்னு அழைக்கப்படுது. கர்நாடக உடன்படிக்கை eighteen nought one July thirty one அன்னைக்கு கர்நாடக உடன்படிக்கை போடப்பட்டிருக்கு. இந்த உடன்படிக்கையின்படி பிரிட்டிஷ் வந்து நேரடியாக தமிழகத்தின் மீது அவங்களோட கட்டுப்பாட்டை செலுத்தியதோடு பாளையக்காரர் முறையையும் முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. அதோடு இல்லாமல் பாளையக்காரர்களோட கோட்டை இடிக்கப்பட்டு அவர்களோட படையும் கலைக்கப்பட்டன.
அடுத்து தீரன் சின்னமலை. இவரோட காலம் seventeen fifty six to eighteen nought five. சிலம்பு, வில்வித்தை, குதிரையேற்றம், நவீன போர் முறை இதெல்லாம் கற்று தேர்ந்தார்.
கொங்கு பகுதியில் குடும்பம் மற்றும் நில பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கும் செயல்களில் ஈடுபட்டு வந்தார். அந்த பகுதி வந்து மைசூர் சுல்தானோட கட்டுப்பாட்டில் இருந்தது. திப்பு சுல்தானோட திவானாக இருந்த முகமது அலி அப்படிங்கிறவரால் தான் அப்பகுதி வந்து வரி வசூலிக்கப்பட்டது. ஒரு முறை திவான் வசூலிக்கப்பட்ட வரி பணத்தோட மைசூருக்கு திரும்பிக்கிட்டு இருக்கப்ப தீர்த்தகிரி அவரை வழிமறித்து வரி பணம் முழுவதையும் பிடுங்கிக்கிட்டார். மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சிவமலையே வரி பணத்தை பிடுங்கி கொண்டதாக சுல்தான்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து தீரன் சின்னமலை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அவமானம் அடைந்த திவான் சின்னமலையை தாக்கிறதுக்காக படை அனுப்பினார். ரெண்டு படைகளும் நொய்யல் ஆற்றங்கரையில் மோதிக்கொண்டாங்க. அதில் சின்னமலை தான் வெற்றி பெற்றார். திப்பு சுல்தான் இறந்ததுக்கப்புறம் அங்கே ஒரு கோட்டையை கட்டி அங்கேருந்து பிரிட்டிஷை எதிர்த்தார். அதனால் அந்த இடத்துக்கு பேர் ஓடாநிலை அப்படின்னு அழைக்கப்படுது. இவர் கொரில்லா போர் முறையை கையாண்டார். கடைசியாக எயிட்டீன் நாட் ஃபைவ்ல ஜூலை தேர்ட்டி ஒன் அன்னைக்கு சங்கரகிரி கோட்டையின் உச்சியில் அவர் தூக்கிலிடப்பட்டார். அடுத்தது வேலூர் புரட்சி.
பாளையக்காரர்கள் அனைவரையும் ஒடுக்கிறதுக்கு முன்பாகவே
செவன்டீன் நைன்டி டூவில் திப்புவோடு ஏற்பட்ட போரின் முடிவில் வந்து சேலமும் திண்டுக்கல்லும் வருவாய் மாவட்டங்களாக பிரிட்டிஷ் பெற்றுக்கிட்டாங்க. அடுத்து செவன்டீன் நைன்டி நைனில் நடந்த ஆங்கிலோ மைசூர் வாரோட முடிவில் கோயம்புத்தூர் இணைக்கப்பட்டது. அடுத்து செவன்டீன் நைன்டி எயிட்டில் தஞ்சாவூர் அரசர் அவரோட இறையாண்மை உரிமையை பிரிட்டிஷ்க்கு விட்டு கொடுத்து அதே ஆண்டிலே கப்பம் கட்டும் நிலைமைக்கு தள்ளப்பட்டார். கட்டபொம்மன் மருது சகோதரர்கள் எதிர்ப்பெல்லாம் ஒடுக்குனதுக்கப்புறம் பிரிட்டிஷார் ஆர்காட் நவாபை விசுவாசமற்றவர் அப்படின்னு குற்றம் சுமத்தி அவர் மீது கட்டாயப்படுத்தி ஒரு ஒப்பந்தத்தை திணித்தாங்க.
அந்த ஒப்பந்தத்தின்படி வட ஆற்காடு, தென் ஆற்காடு, திருச்சி, மதுரை, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்லாம் வந்து நிர்வகிக்கும் அதிகாரத்தை பெற்றுறாங்க. இந்த வேலூர் புரட்சி அந்நிய ஆட்சியை தூக்கி எறிவதை நோக்கமாக கொண்டிருந்துச்சு.
பிரிட்டிஷோட இராணுவத்தில் இந்தியர்களுக்கு வந்து குறைவாகவே ஊதியம் வழங்கப்பட்டது. அதுவும் இல்லாமல் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு வந்து குறைவாகவே இருந்துச்சு. அதனால் கடுமையான கோபத்தோடு தான் வந்து இந்திய சிப்பாய்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திப்பு சுல்தானோட மகன்களும் குடும்பத்தினரும் வேலூர் கோட்டையில் தான் சிறை வைக்கப்பட்டிருந்தாங்க.
இந்த வேலூர் புரட்சி ஏற்படுறதுக்கான இம்மிடியட் ரீசனாக என்ன இருந்தது அப்படின்னா, கமாண்டர் இன் சீஃபாக இருந்த சர் ஜான் கிரட்டாக் அப்படிங்கிறவர் ஒரு புதிய இராணுவ விதியை வெளியிடுறாரு. அந்த விதிமுறைகளின்படி என்ன ஆகுதுன்னா,
இந்திய சிப்பாய்கள் யூனிஃபார்மில் இருக்கும்போது ஜாதி அடையாளங்களையும் காதணிகளையும் வந்து அணியக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறது.
தாடியை ஃபுல்லாக ஷேவ் பண்ணணும் அப்படின்னும் மீசையை ஒரே பாணியில் வச்சுக்கணும் அப்படின்னும் சொல்லுது. புதிய தலைப்பாகை விலங்கு தோல்னால் ஆனதுனால அதை அணியிறதுல தங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி இந்திய வீரர்கள் ஏற்கனவே முன்னெச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. ஆனால் கம்பெனி நிர்வாகம் அதை கண்டுக்கலை.
Eighteen nought six July ten அன்னைக்கு விடிய காலையில் முதல் மற்றும் இருபத்தி மூணாவது படைப்பிரிவுகளில் இருந்த இந்திய சிப்பாய்கள் வந்து துப்பாக்கி முழக்கத்தோட புரட்சியில் இறங்குனாங்க. கர்னல் பேன்கோர்ட் அப்படிங்கிறவர் தான் முதல் பலியானவர். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணாவது படைப்பிரிவில் இருந்த கர்னல் மீகாரஸ் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டார். அப்புறம் மேஜர் ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்டார். அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே பன்னெண்டு பேருக்கு மேலே சுட்டு கொல்லப்பட்டாங்க. அந்த பன்னெண்டு பேரில் லெப்டினன்ட் எல்லி அப்படிங்கிறவரும் லெப்டினன்ட் பாப்ஹாம் அப்படிங்கிறவரும் பிரிட்டிஷ் மன்னரோட படைப்பிரிவை சேர்ந்தவங்க. கோட்டைக்கு வெளியில் இருந்த மேஜர் கூட்ஸ் அப்படிங்கிறவர் ஆற்காட்டு குதிரைப்படை தளபதியாக இருந்த கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தாரு. கேப்டன் யங் அப்படிங்கிறவரோட தலைமையில் குதிரைப்படையை அழைச்சிக்கிட்டு கோட்டைக்கு இவர் வந்துடுறாரு. புரட்சிக்காரர்கள் திப்பு சுல்தானோட மூத்த மகனான ஃபதே ஹைதரை வந்து மன்னராக அறிவித்து மைசூர் சுல்தானோட புலி கொடியை கோட்டையில் ஏற்றிடுறாங்க. ஜில்லஸ்பி வீரர்களோட புரட்சியை வன்மையாக ஒடுக்கினார். கோட்டையில் மட்டும் எட்நூறு வீரர்கள் பிணமாக கிடந்ததாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆறுநூறு வீரர்கள் விசாரணையை எதிர்நோக்கி சிறையில் அடைக்கப்பட்டாங்க. நீதிமன்ற விசாரணைக்கு அப்புறம் குற்றவாளிகள் அப்படின்னு நிரூபிக்கப்பட்ட ஆறு பேர் வந்து பீரங்கியில் கட்டி சுடப்பட்டாங்க. ஐந்து பேர் வந்து துப்பாக்கியால் சுடப்பட்டும், எட்டு பேர் வந்து தூக்கிலிடப்பட்டும் கொல்லப்பட்டாங்க. திப்புவோட மகன்களை கல்கத்தாவுக்கு அனுப்ப சொல்லி உத்தரவிட்டாங்க. கர்னல் ஜில்லஸ்பிக்கு ஏழாயிரம் பகோடாக்கள் வந்து வெகுமதியாக அளிக்கப்பட்டது. தலைமை தளபதியாக இருந்த ஜான் கிரட்டாக்கும் துணை தளபதியாக இருந்த அக்னியமும் ஆளுநராக இருந்த வில்லியம் பென்டிங்கையும் புரட்சி நடக்க காரணமானவங்க அவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பணி நீக்கம் செஞ்சு திரும்பவும் இங்கிலாந்துக்கே அழைச்சிக்கிட்டாங்க. இந்த புரட்சிக்கான ஏற்பாடுகளில் செஞ்சது இருபத்தி மூணாவது படைப்பிரிவில் ரெண்டு சுபேதார்களும் ஒரு ஜமேதாரும். யார் யாருன்னா ஷேக் ஆடமும் ஷேக் ஹமீதும் அப்படிங்கிற ரெண்டு சுபேதாரும், ஷேக் ஹுசைன் அப்படிங்கிற ஒரு ஜமேதாரும். அதே மாதிரி ஒன்றாவது படைப்பிரிவில் ஒன்றாவது பட்டாளத்தை சேர்ந்த இரு சுபேதார்களும் ஜமேதாரான ஷேக் காசிம் அப்படிங்கிறவரும் இருந்திருக்காங்க. புரட்சி வந்து வேலூர் கோட்டையோட முடிஞ்சிடலை. பெல்லாரி, வாலஜாபாத், ஹைதராபாத், பெங்களூரு, நந்திதுர்கம், சந்திரதுர்கம் போன்ற இடங்கள்லையும் வந்து எதிரொலிச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். T N P S சிக்கு படிக்கிறவங்க ஆஸ்பிரண்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.